என்கிட்ட கிட்டத்தட்ட டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா ஒரு 50 vilakku வச்சிருக்கேன். இருந்தாலும் karthigai அன்னைக்கு புதுசா ஒரு 5 விளக்காவது வாங்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால குட்டுவ ஸ்கூல்ல விட்டுட்டு vilakku வாங்க கிளம்பிட்டேன். சிவன் வச்ச மாதிரி ஒரு vilakku டிஃப்ரெண்டா இருந்தனால அந்த vilakku 2, ஒரு 5 மகா விளக்கும் அப்புறம் சுட்டி வந்துட்டு ஒரு 5ஓ 6ஓ வாங்கியிருந்தேன். பழைய vilakku clean பண்றதுக்கு முன்னாடி முட்டை மிட்டாய் வந்துட்டு ஒரு 1/4 kg order வந்துருந்துச்சு. அதை கிளீன் பண்ணலாம்னு எடுத்து வச்சோன்னே இந்த குட்டி எங்கிருந்து ஓடி வந்துட்டா. 2 பேரும் கொஞ்சல் போட்டுட்டு இருந்தோம். இந்த கொஞ்சல் போட்டதுனால பின்விளைவுகள் வந்துருச்சு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த vilakku மேல இருந்து கீழே விழுந்து டம்முன்னு உடஞ்சிருச்சு. பாவம் அது எவ்வளவுதான் அடி வாங்கும். இந்த kuttu கையில கிடைச்சா போதும், எதனாலும் கீழே தூக்கி போட்டுறான். இருந்தாலும் அவனுக்கு டிவி மொபைல் காட்டுறதை விட இந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ் கொடுத்தா ஏதோ ஒண்ணு நோண்டிட்டு இருப்பான் அப்படின்ட்டு நான் என்ன பண்ணாலும் அவனை தூக்கி கூட வச்சுக்குவேன். பண்ணாலும் இந்த மிக்ஸ் பண்றது, எடுத்துறது, இந்த மாதிரி வேலை எல்லாம் பார்ப்பான். அதே மாதிரிதான் இதை கிளீன் பண்றதுக்கும் எடுத்து அவன் கொஞ்சம் கொஞ்சமா போட்டுட்டு இருந்தான். அக்கா சொன்ன டிப்ஸ் தான், கொதிக்கிற தண்ணியில கொஞ்சமா சோப் ஆயிலும் சோடாப்பும் போட்டு நல்ல விளக்குல ஊற வச்சா கிளீன் ஆயிடுச்சு. நைட்டு குட்டோட அப்பா வந்த பின்னாடியும் ஒரு 3 பித்தளை vilakku போய் வாங்கிட்டு வந்துட்டேன்.